பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட தமிழ்நாடு மக்கள் பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் நல பணியாளர்கள் கடந்த முப்பத்து மூன்று வருடங்களாக துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகி வருவதாகவும், இதனால் பதிமூன்றாயிரத்து ஐநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வருவதால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி மக்கள் நல பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் நல பணியாளர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் தோழர் தயாளன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் நல பணியாளர்கள் சங்கத்தின் ஒன்றிய நிர்வாகிகள் மோகன், மகேந்திரன், சம்பத், ஏசுதாஸ், ராஜேஸ்வரி, ஹரிதாஸ், கருணாநிதி, கமல், சுகுமார், தாஸ், மோகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் நல பணியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் மோகனா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் திவ்யா, மாவட்ட செயலாளர் மில்கி ராஜா சிங், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் மணிசேகர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பணி நிரந்தரத்துடன் கூடிய பணி நியமன ஆணை மற்றும் காலம் வரை ஊதியம் வழங்கிட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இறந்து போன மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் குடும்பங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணம் தொகையாக வழங்கிட வேண்டும், வாரிசுகளுக்கு வேலை வழங்கிட வேண்டும், பணியிடம் மாறுதல் வழங்கிட வேண்டும், ஊராட்சியில் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு, ஒன்றிய அலுவலகத்தில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்குவதை மாற்றி ஒன்றிய அலுவலகத்தில் வழியாக முழுமையான சம்பளம் வழங்கப்பட வேண்டும், காலி பணியிடங்களில் முன்னுரிமை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மக்கள் நல பணியாளர்களின், மக்கள் நல பணியாளர்களின், இறந்துவிட்ட பணியாளர்களின், இறந்துவிட்ட பணியாளர்களின் அஞ்சலியை செலுத்துகிறோம், அஞ்சலியை செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்த போராட்டத்தில், இந்த போராட்டத்தில் உயிர் நீத்த நண்பர்களின், உயிர் நீத்த நண்பர்களின், மக்கள் நல பணியாளர்களின், மக்கள் நல பணியாளர்களின் அஞ்சலியை செலுத்துகிறோம், அஞ்சலியை செலுத்துகிறோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மக்கள் நல பணியாளர்களின், மக்கள் நல பணியாளர்களின் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, படித்த இளைஞர்கள் கோடி பேர் வீதிதோறும் அலையும் போது, வீதிதோறும் அலையும் போது காலி பணியிடம் நிரப்பாமல் சண்டித்தனம் செய்வது நியாயம்தானா, நியாயம்தானா? முப்பத்தி மூணு ஆண்டுகளா மக்கள் நல பணியாளர்களை வஞ்சிப்பது நியாயம்தானா? வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. வாய்மொழி உத்தரவை.